ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் கவர்மெண்ட் கிட்டில் கொடுக்கக்கூடிய உயிர் உரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு உயிர் உரத்தை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதாவது அது வந்துட்டு அசோஸ்பைரில்லத்தை பற்றி. இது வந்து பாஸ்போபாக்டீரியா, இதுவும் ஒரு உயிர் உரம் தான். இது ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்தது தான். இப்போ இது வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே நான் சொன்னது வந்துட்டு அசோஸ்பைரில்லம் வந்துட்டு தழைச்சத்தை வந்து குடிக்கக்கூடியது. இது வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா மணிச்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதாவது மணிச்சத்துனா பொதுவாகவே ஒரு செடிக்கு வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணுமே தேவைப்படும். உங்களுக்கு தெரியும். தழைச்சத்து வந்துட்டு செடியை நல்லா வளர்ச்சியை வளர வைக்கிறது. மணிச்சத்து தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து பூ காய் நல்லா வந்து காய்க்க வைக்கிறது. இது வந்துட்டு மணிச்சத்தை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு வேர் வழியாக வந்துட்டு செடிங்களுக்கு, அதாவது மண்ணில் இருக்கிற மணிச்சத்தை வந்துட்டு ஈஸியாக செடியிலேருந்து அதாவது வேர்லேருந்து செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்துட்டு இந்த பாக்டீரியாவுக்கு இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம மண்கலவையோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு கலந்துக்கிடலாம். இது எப்படின்னா, ஏற்கனவே நான் சொன்னது வந்துட்டு அசோஸ்பைரில்லம்ன்றது வந்து 80%-ம் பாஸ்போபாக்டீரியா 20%-ம் போட்டு ஃபஸ்ட்டு போட்டுடணும், போட சொல்லியிருந்தேன் நான். இப்போ இது வந்துட்டு எப்படின்னாக்கா, அதாவது நம்ம மண்கலவை ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு இதை வந்துட்டு 20% மட்டும் போட்டால் போதும். அசோஸ்பைரில்லம் வந்துட்டு 80% போட்டோனாக்கா இது வந்து 20% போட்டால் போதும். ஏன்னா இது வந்துட்டு மணிச்சத்துக்கு தான் தேவைப்படும். அப்போ வந்துட்டு 45 நாள் கழிச்சு, அதாவது பூ பூக்கிறப்ப இதை என்ன பண்ணணும், அதையே இதை வந்துட்டு இதை ஆப்போசிட்டில், அதாவது இதை வந்துட்டு நம்ம 80% ஆக்கணும், அசோஸ்பைரில்லத்தை வந்துட்டு 20% ஆக்கிக்கணும். ஏன்னா மணிச்சத்து வந்துட்டு அப்போ தான் தேவைப்படும். அப்போ வந்துட்டு இதை வந்து அதிகப்படுத்திக்கணும், அதை வந்துட்டு கம்மிப்படுத்திக்கணும். வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இதை கம்மிப்படுத்தி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பூ பூக்கிறப்ப இதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திடுங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை கூட நம்ம வந்து விதை நேர்த்தி பண்ணலாம். அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம சாதம் வடித்த கஞ்சியில் இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் போட்டு விதையை வந்துட்டு நிழலில் காய வச்சு விதை நேர்த்தி பண்ணலாம். அடுத்தது வந்துட்டு இதை தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம நாற்றங்கால்லேருந்து பிடுங்கின அந்த செடியை வந்துட்டு நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம அதை நட்டுக்கலாம். அதனால் நமக்கு வந்துட்டு என்ன ஆகுதுனாக்கா நோய் எதுவுமே வராமல் இருக்கும். அது இல்லாமல் இது வந்துட்டு இதில் வந்துட்டு மணிச்சத்து, அதாவது பொட்டாசியன்ற மணிச்சத்து வந்துட்டு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு இதை போடுறதுனால நமக்கு மணிச்சத்து நிறையா நிறையா வந்து கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.